யாருக்கும் ஓய்வு வழங்க முடியாது. பும்ராவை தயார் செய்யும் BCCI. ரோஹித் முடிவில் திடீர் மாற்றம். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் தொடர் நாயகன் விருதை வென்று சாதனை படைத்தார் ஜஸ்பிரித் bumrah. இதன்பின் இந்திய அணி விளையாடிய இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட்டது. தற்பொழுது இந்திய அணி வீரர்கள் அனைவரும் ஓய்வில் இருக்கும் சூழலில் அடுத்ததாக வங்கதேசம் அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்திய அணி களமிறங்க உள்ளது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் முதல் டெஸ்ட் போட்டி நடக்கவுள்ளது. அதன்பின் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கான்பூர் மைதானத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெறவுள்ளது. இந்த டெஸ்ட் தொடரிலும் பும்ராவுக்கு ஓய்வு வழங்கப்பட முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் அந்த முடிவை தற்பொழுது தேர்வுக்குழு மாற்றியுள்ளது. அதன்படி வங்கதேசம் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஒரு போட்டியில் பும்ராவை விளையாட வைத்துவிட்டு இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு ஓய்வு கொடுக்கலாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. அதேபோல வங்கதேசம் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடருக்கு இடையில் வெறும் மூன்று நாட்கள் மட்டுமே இடைவெளி உள்ளது. இதனால் நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரண்டில் பும்ராவை விளையாட வைத்துவிட்டு ஒரு போட்டியில் ஓய்வளிக்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. bumrah இல்லாத பட்சத்தில் முகமது ஷமி மற்றும் சிராஜ் முதன்மை வேகப்பந்து வீச்சாளர்களாக செயல்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து BCCI நிர்வாகி தரப்பில் பேசுகையில், சொந்த மண்ணில் நடக்கவுள்ள டெஸ்ட் தொடரில் கூட அனுபவ வீரர்கள் தேவை. அதனால் அனைவருக்கும் ஓய்வு அளிக்க முடியாது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் கூட இந்திய சீனியர் வீரருடன் இணைந்து ஒரு இளம் வீரருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அதே முறைதான் வங்கதேசம் மற்றும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலும் பின்பற்றப்படும். அதேபோல ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தை மனதில் வைத்து துலீப் டிராபியில் சிறப்பாக விளையாடக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்களும் தேர்வு செய்யப்படுவார்கள். அவர்களுக்கு ஆஸ்திரேலியா தொடருக்கு முன்பாக சொந்த மண்ணில் விளையாட வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்திய அணியின் நட்சத்திர வீரர் bumrah டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு பின் சுமார் இரண்டு மாதங்களுக்கு மேலாக ஓய்வில் இருப்பார். இதனால் ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்திற்கு முன் பும்ராவை சில போட்டிகளில் விளையாட வைப்பதே சரியான அணுகுமுறையாக இருக்கும். கடைசியாக bumrah இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி பதினைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.